வணக்கம். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நாளை மாசி மாத வளர்ப்பிறை சதுர்த்தி நாளில் 8 அப்படிங்கிற எண்ணிக்கையில் இந்த ஒரு விஷயத்தை செய்து நம் வாழ்வில் இருக்கும் துன்பம் எல்லாமே காணாமல் போவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை நீங்கள் மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். விநாயக பெருமானின் அருளை பெறுவதற்கு இருக்க வேண்டிய மிக மிக முக்கியமான விரதம் என்னன்னு பார்த்தோன்னா சதுர்த்தி விரதம். அமாவாசை, அது மட்டுமல்ல பௌர்ணமிக்கு அடுத்து வரும் 4வது திதி தான் இந்த சதுர்த்தி திதி. விநாயக பெருமான் யார் கூப்பிட்டாலும் ஓடி வந்து அருள் செய்யக்கூடியவர். பார்வதி தேவியே சதுர்த்தி விரதத்தை கடைப்பிடித்து பல நலன்களை பெற்றதாக புராண கதையும் சொல்லப்பட்டிருக்கு. சதுர்த்தி விரதம் இருப்பவர்கள் காலையில் எழுந்து குளித்துவிட்டு 11 முறை விநாயகரை வலம் வந்து வழிபட்டாலே போதும். விநாயகர் கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே விநாயகரை வழிபட்டாலும் விநாயகப் பெருமானின் ஆசிர்வாதம் அருளும் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த வளர்ப்பிறை சதுர்த்தி திதி அப்படின்றது பார்த்தோன்னா மார்ச் 13ஆம் தேதி நாளை வருது. மாசி மாதத்தில் வரும் வளர்ப்பிறை சதுர்த்தி திதியில் இந்த ஒரு விஷயத்தை 8 அப்படிங்கிற எண்ணிக்கையில் வைத்து நம்ம வழிபட்டாலே போதும், நம் வாழ்வில் இருக்கும் துன்பங்கள் எல்லாம் அடியோடு நீங்கி செல்வ செழிப்பாக வாழலாம் அப்படிங்கிறது உண்மை. பொதுவாக பார்த்தோன்னா சதுர்த்தி திதியில் விநாயகருக்கு விரதம் இருந்து வழிபட்டாலே பல நாட்களாக இருந்த தீராத நோய் தீரும், பொருளாதார நிலை உயரும். அது மட்டுமல்ல பிரிந்த கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை ஏற்படும் அப்படிங்கிறது உண்மை. கடன் தொல்லையும் நிரந்தரமாக தீர்த்து வைப்பார் விநாயகப் பெருமான் அப்படிங்கிறது உண்மை. தீராத கடன் தொல்லையால் துன்பப்படுபவர்கள் 11 சதுர்த்தி விநாயகருக்கு விரதம் இருந்து வெற்றிலை மாலை சாற்றி வழிபட்டு வந்தோன்னா பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு கடன் பிரச்சனைக்கு ஒரு முடிவுக்கு வருவதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த வளர்ப்பிறை சதுர்த்தி திதியில் விநாயக பெருமானுக்கு ரொம்பவே பிடித்தமான கொழுக்கட்டை அப்படின்னு சொல்லப்படும், மோதகம் அப்படின்னு சொல்லப்படும் அந்த ஒரு விஷயத்தை 8 அப்படின்ற எண்ணிக்கையில் செய்து அது மட்டுமல்ல, கொண்டை கடலை சுண்டலும் செய்து கோவிலில் கொண்டு போய் இதை பிரசாதமாக கொடுத்து அங்கே நைவேத்தியமாக வைத்து தீப தூப ஆராதனை காட்டிய பிறகு அங்கு வரும் பக்தர்களுக்கு விநியோகம் செய்யலாம். அப்படி கோவிலுக்கு போக முடியலை அப்படின்றா இந்த 8 என்ற எண்ணிக்கையில் கொழுக்கட்டையை வீட்டிலேயே தயார் செய்து கொண்டக்கடலை சுண்டலையும் செய்து விநாயகப் பெருமானுக்கு வைத்து நிவேதித்து தீப தூப ஆராதனையை காட்டிவிட்டு வீட்டில் இருக்கிற எல்லாருமே அதை பகிர்ந்து உண்ணலாம். இப்படி விநாயக பெருமானுக்கு பிடித்த நைவேத்தியமான கொழுக்கட்டையை விநாயகப் பெருமானுக்கு உகந்த நாளான இந்த சதுர்த்தி திதியில் மாலை நேரத்தில் செய்து வழிபடுவது அப்படிங்கிறது நம் வாழ்வில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணும் ஒரு செயலாகவே பார்க்கப்படுது. நாளை வரும் மாசி மாத வளர்ப்பிறை சதுர்த்தி திதியில் மாலை நேரத்தில் இந்த 8 அப்படிங்கிற எண்ணிக்கைகளை கொழுக்கட்டை செய்து சுண்டலோடு விநாயகப் பெருமானுக்கு நெய்வேத்தியமாக வைத்து விநாயகப் பெருமானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். அதே போல் சதுர்த்தி நாளில் விநாயகப் பெருமானுக்கு வாசனை மிகுந்த மலர்களை சாற்றி வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமாக பார்க்கப்படுது. சதுர்த்தி நாளில் வாசனை மலர்களை வாங்கி விநாயகருக்கு சாற்றி விட்டு அதை வீட்டில் உள்ள பெண்கள் எடுத்து வைத்து தலையில் சூடிக்கொள்வது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. விநாயக பெருமான் அப்படின்னாலே நினைவுக்கு வருவது கொழுக்கட்டை தான். அந்த கொழுக்கட்டையை 8 என்ற எண்ணிக்கையில் நாளை செய்து மாலையில் விநாயக பெருமானுக்கு நெய்வேத்தியமாக வைத்து நம் வாழ்வில் இருக்கும் பலவிதமான துன்பங்கள் நீங்க பெற்று வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.